Eyedropper tool shortcut I select பண்ணிக்கிறீங்க. இந்த டூலோட யூஸ் என்னென்னா, உங்களுக்கு இந்த இருக்கிற இமேஜில் என்ன ஒரு இமேஜோட கலரை வேணாலும் நீங்கள் செலக்ட் பண்ணி எடுத்துக்க முடியும். ஜஸ்ட்டு இந்த இமேஜ் மேலே எந்த ஏரியாவில் உங்களுக்கு கலர் வேணுமோ அந்த ஏரியாவில் ஜஸ்ட் ஒன் கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஃபோர் கிரவுண்ட் கலரோட கலர் சேஞ்ச் ஆகிக்கும். இப்போ இங்கே வச்சு கிளிக் பண்ணுறீங்க, பார்த்தீங்கன்னா இங்கே கலர் மாறிடுச்சு. அது மாதிரி உங்களுக்கு எந்த ஏரியாவில் இருக்கிற கலர் வேணுமோ அங்கே ஜஸ்ட் ஒன் கிளிக் பண்ணிங்கன்னா போதும், கலர் உங்களுக்கு செலக்ட் ஆயிரும். அதுக்கு அடுத்த டூல் Colour Sampler. Eyedropper டூலை கிளிக் பண்ணி ஹோல்ட் பண்ணிங்கன்னா second tool colour sampler tool select பண்ணிக்கிறீங்க. இந்த டூல்னால் என்ன யூஸ்னா, நீங்கள் அட் அ டைமில் வந்து நாலு கலரை செலக்ட் பண்ணி வச்சுக்கிட்டு அதோட வேல்யூவை நீங்கள் பார்த்து கொடுத்துக்க முடியும். ஜஸ்ட் ஒன் கிளிக் பண்ணிங்கன்னா க கலர் ஒன்று செலக்ட் ஆயிரும். ரெண்டு, மூணு, நாலு. இப்போ இன்ஃபர்மேஷன் பாரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாலு கலர் டிஸ்பிளே ஆகும். இது மேக்ஸிமம் நாலுக்கு மேலே வைக்க முடியாது. ஃபஸ்ட் ஒன் அதோட ஆர்ஜிபி வேல்யூ இருக்குது, செகண்ட் ஒன்னோட ஆர்ஜிபி வேல்யூ, தேர்ட் ஒன்னோட ஆர்ஜிபி வேல்யூ, ஃபோர்த் ஒன்னோட ஆர்ஜிபி வேல்யூ இருக்குது. இதை நம்ம டைரெக்டாக கலர் ப்ளேஸ் பண்ணும்போது இந்த வேல்யூ பார்த்து நம்ம கொடுத்துக்கிறதுக்கு இது யூஸ் ஆகும். அடுத்த டூல் ரூலர். Eyedropper டூலில் தேர்ட் டூலாக இருக்கிறது வந்து ரூலர் டூல். இந்த ரூலர் டூலில் என்ன யூஸ்ன்னா, நீங்கள் ஒரு ஆப்ஜெக்டோடைய ஆங்கிள் எவ்வளவு இருக்குது, ஹைட் என்ன அப்படிங்கிற பற்றி தெரிஞ்சுக்க முடியும். இப்போ நீங்கள் இந்த ஆப்ஜெக்டோடைய ஹைட்டு தெரியணும்னா ஜஸ்ட்டு கிளிக் பண்ணி ட்ராக் பண்ணிங்கன்னா இது ஆப்ஷன் பாரில் பார்த்தீங்கன்னா இதோட ஹைட் வந்து உங்களுக்கு டிஸ்பிளே பண்ணிடுது, வித்தும் டிஸ்பிளே பண்ணிடும். ஓகேங்களா? இது வேணாம், இந்த மெஷர்மெண்ட் ஆங்கிள் எவ்வளோ ஆங்கிள் இப்போ இருக்குன்னு உங்களுக்கு மெஷர்மெண்ட் சொல்லிடும். வேண்டான்னா கிளியர் பண்ணி விட்டுக்கலாம். இந்த ஆப்ஜெக்ட் வந்து இப்போது சாஞ்ச மாதிரி இருக்குது. உங்களுக்கு நேராக வேணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இது கொண்டு வர முடியும். அதுக்கு ஜஸ்ட் இந்த ஆப்ஜெக்ட் ஒரு ஓரத்தில் மவுஸில் கிளிக் பண்ணி ஹோல்ட் பண்ணி அப்படியே ட்ராக் பண்ணுறீங்க. அந்த டாப் எட்ஜுக்கு கொண்டு வந்துட்டு கிளிக்கை ரிலீஸ் பண்ணிடுறீங்க. இப்போ நம்ம ஏரியா செலக்ட் பண்ணிக்கிட்டோம். இமேஜ் மெனுவில் ரொட்டேட் கேன்வாஸ் ஆர்பிட்ரி கிளிக் பண்ணுறீங்க. ரொட்டேட் கேன்வாஸ் அது ஆக்சுவலாக டிஃபால்ட்டாக அதுவே ஆங்கிள் வந்து செட் பண்ணிக்கும். நீங்கள் ஜஸ்ட்டு ஓகே கொடுத்தீங்கன்னா இப்போ உங்களுக்கு ஆப்ஜெக்ட் வந்து நேராக மாறிடும். நீங்கள் கிராப் டூல் செலக்ட் பண்ணிக்கிட்டு கிராப் பண்ணி பார்த்தீங்கன்னா என்டர், இமேஜ் வந்து உங்களுக்கு நேராகிடுச்சு. இப்போ நீங்கள் பார்க்குறீங்க இல்லையா இந்த இமேஜ், இந்த இமேஜில் மொத்தம் எவ்வளோ பபுள்ஸ் அல்லது ஃப்ரூட்ஸ் இருக்குங்கிறத நம்ம கவுண்ட் பண்ணுறதுக்கு ஈஸியான வழி அது. Eyedropper டூலில் நாலாவதாக இருக்கிறது one two three count tool select பண்ணிக்கிறீங்க. ஜஸ்ட்டு ஒவ்வொரு ஆப்ஜெக்ட் மேலேயும் ஒவ்வொரு கிளிக் பண்ணிகிட்டே வர்றீங்க.
இப்போ நீங்கள் பார்க்கணும் எவ்வளோ கவுண்ட்டு நான் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா ஆப்ஷன் பாரில் பார்த்தீங்கன்னா டோட்டல் கவுண்ட்டு பதிமூணுன்னு நம்ம கவுண்ட் பண்ணியிருக்கோம். இதோட லேபிள் கலர் மாற்றுறனா கூட நீங்கள் லேபிள் கலர் மாற்றி வச்சுக்க முடியும். அடுத்து இந்த கவுண்ட்ஸ் எல்லாம் வேண்டாம், நம்ம டெலீட் பண்ணணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கிளியர் கொடுத்தீங்கன்னா எல்லாம் டோட்டலாக கிளியர் ஆயிரும்.